இதனாலதான் இவர் கழுகு. bondamani லெட்டரை பார்த்தவுடனே superstar செய்த காரியம். 1991ஆம் ஆண்டு வெளியான பவுனு பவுனுதான் என்ற பாக்யராஜ் படத்தின் மூலம் தமிழ் திரை உலகில் அறிமுகமானவர் bondamani. இவர் இலங்கையை பூர்வீகமாக கொண்டவர். இயக்குனர் மற்றும் நடிகருமான பாக்யராஜ் படத்திற்கு பிறகு தமிழ் திரையுலகில் பல சிறிய கதாபாத்திரங்களை நடிக்க ஆரம்பித்தார். அதனைத் தொடர்ந்து காமெடி நடிகராக பல்வேறு திரைப்படங்களில் நடித்து புகழ் பெற்றார். அதிலும் குறிப்பாக இவரும் காமெடி நடிகர் வடிவேலுவும் இணைந்து வரும் காட்சிகள் மக்களால் மிகவும் ரசிக்கப்பட்டது. அதிலும் வடிவேலு பேருந்து கண்டக்டராக இருக்கும் பொழுது பாம்பை தூக்கி போட்டு சீட்டு பிடித்து வடிவேலுவிடம் டாக்ஸியில் செல்வதற்காக பணத்தை bondamani பெற்று சென்ற நகைச்சுவை காட்சி எந்த நேரத்தில் பார்த்தாலும் சிரிப்பை அடக்க முடியாது. இதே போன்று பல தனித்துவமான முக்கிய நகைச்சுவை காட்சிகளில் வடிவேலுவுடன் இவர் நடித்து தமிழ் திரையுலகில் நிலைத்து வந்தார். அதோடு bondamani நடித்த சுந்தரா டிராவல்ஸ், மருதமலை, வின்னர், வேலாயுதம் மற்றும் ஜில்லா போன்ற படங்களில் அதிக கவனம் பெற்றார். முன்னதாக இலங்கையிலேயே மறுமலர்ச்சி விநாயகர் கலாமன்றம் என்ற மன்றம் ஒன்றை தொடங்கி தனது நண்பர்களோடு கலை நிகழ்ச்சிகளையும் நடத்தி வந்துள்ளார். அதற்கு பிறகு நடிகனாக வேண்டும் என்ற ஆசையில் தமிழ்நாட்டிற்கு அகதியாக ராமேஸ்வரம் வந்து நடிப்பிற்காக வாய்ப்புகளை தேடி அலைந்து உள்ளார். ஆனால் சினிமாவில் இவர் அறிமுகமாகும் போது போண்டாமணிக்கு தினம் பசிக்காக சாப்பிடுவதற்கும் காசில்லாத நிலை ஏற்பட்டுள்ளது. சினிமாவிற்காகவே கேத்தீஸ்வரன் என்ற தனது பெயரை bondamani என்று மாற்றிக்கொண்டுள்ளார். இறுதியாக தனது முயற்சியின் விளைவாக தமிழில் 100க்கும் மேற்பட்ட படங்களில் காமெடி நடிகராக வலம் வந்துள்ளார். இதனை அடுத்து கடந்த ஆண்டு இவருக்கு சிறுநீரக பிரச்சனை ஏற்பட்டதால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். இருப்பினும் அவரது 2 சிறுநீரகங்களும் செயல் இழந்ததால் மாதத்தில் ஒருமுறை மருத்துவமனைக்கு சென்று டயாலிசிஸ் செய்து வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த டிசம்பர் 23ஆம் தேதி அன்று இரவு 11 மணியளவில் bondamani பல்லாவரம் அருகே பொழிச்சலூரில் உள்ள தனது வீட்டில் திடீரென மயங்கி விழுந்துள்ளார். இதனை அறிந்த அவரது குடும்பத்தினர் அவரை விரைந்து அரசு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலமாக அழைத்து சென்றுள்ளனர். இருப்பினும் அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் ஏற்கனவே அவர் இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து போண்டாமணியின் மறைவிற்கு பல திரையுலக பிரபலங்களும் ரசிகர்களும் சமூக வலைதளங்களில் தங்களது இரங்கலை பதிவிட்டு வருகின்றனர். இந்த நிலையில் காமெடி நடிகராக வலம் வந்த போண்டாமணியின் பேட்டி ஒன்று தற்பொழுது வைரலாகி வருகிறது. அதாவது bondamani அந்த பேட்டியில், நான் உடல்நிலை சரியில்லாமல் இருந்த பொழுது 10 நடிகர்களுக்கு ஒரு கடிதத்தை அனுப்பியிருந்தேன். 10 நடிகர்களுக்கும் அந்த கடிதங்கள் சேர்ந்தது. ஆனால் ஒரே ஒருவர் மட்டும் கடிதம் கிடைத்தவுடன் என்னை அழைத்து பேசினார். அவர் superstar மட்டுமே. நான் பொய் கூறவில்லை. இந்த கடிதம் கிடைத்ததும் உடனடியாக அவர் தரப்பில் அழைப்பு வந்தது. கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன், பார்த்துக்கலாம் என்று தைரியம் கூறியதோடு 1 லட்சம் ரூபாயும் அனுப்பினார் என்று கூறியுள்ளார். இறந்ததற்கு முன்பாக bondamani கொடுத்த இந்த பேட்டி தற்போதுதான் வைரலாக பரவுகிறது. உண்மையில் superstar real great தான் எனவும் ரியல் லைஃபிலும் அவர் கிரேட்டாக தான் இருக்கிறார் என்ற விமர்சனங்களும் முன்வைக்கப்படுகிறது.